சென்னையில் விடாத மழை பாருங்க, ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிட்டே இருக்குது. நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பித்த மழை, செம்ம மழை. இப்போ லைட்டாக காற்று ஆரம்பிக்குது. மழை பாருங்க, ஏதோ சென்னை தப்பிச்சிருச்சுன்னு நினச்சோம், ஆனால் மழை பிடிச்சிக்கிச்சு பாருங்க. செமையாக மழை ஊற்றுது. எப்படி மழை பார்த்தீங்களா? தண்ணி வெள்ளமாக ஓடுது பாருங்க. செம்ம மழை, எப்படி தண்ணி வருது பாருங்க. நாங்கள் இந்த மழைக்காக தான் பயந்து இப்போ ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணி எல்லாம் வீடு ஃபுல்லாக மேடு தூக்கி இருக்கிறோம். வெளிப்பக்கம் அவுட்ருலேருந்து எல்லாம் ரெண்டு பக்கம் அவுட்ரு எல்லாம் பாருங்கள். என்ன மழை! பரவாயில்லடா, இந்த வருஷம் மழை இல்லை, சென்னை தப்பிச்சிருச்சுன்னு நினச்சோம். ஆனால் விடாத மழை ஊற்றுது. என்ன மழை பார்த்தீங்களா? இவ்வளோதான் மழை இல்லை, சரியான மழை, விடாத மழை ஊற்றிக்கிட்டே இருக்கு பாருங்க. செம்ம மழை ஊற்றுது. என்ன மழை! அப்படியே காற்று ஆரம்பிச்சிருச்சு, காற்று. ஆ தூரமாக நின்று இருக்கிற சாரல், சாரல் மழை. ஆ எப்படி தெரியல, கோழி குண்டு எங்களுது எல்லாம் கோழி பூனை எல்லாம் கப்புன்னு அடைச்சி வச்சுட்டு ஒடியான்ட்டோம். உள்ளே நுழைய முடியாது, அவ்வளோ மழை ஊற்றுது பாருங்க. செம்மையாக ஊற்றுது. காற்று ஆரம்பிக்குது இப்போ. ஏ எங்கள் மாமரம்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்குது அங்கே பாருங்க. சாரல் வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக சாரல் அடிக்குது. மழை செம்ம மழை பாருங்க. சென்னை மழை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் நாங்கெல்லாம் பயம்தான், தண்ணி உள்ளே வராது பாருங்க. எல்லாம் லாக் பண்ணிட்டோம். ஓரளவுக்கு வராது, இதுக்கு மேலே வராது. வெளியே எல்லாமே ஹைட்டு தூக்கி ரெண்டு பக்கமும் ஹைட்டு தூக்கிட்டோம் பாருங்க. மாடி தண்ணி எங்களுக்கு எப்படி பரண்டு வருதுன்னு. மாடி தண்ணியெல்லாம் வெளியே போயிடுது. சும்மா ஒரே ஒரு அந்த படி தண்ணி பரண்டு ஒடியாருது. எங்கள் ரியானை பாருங்க. அம்மா வாடி உள்ளே கட்டுறேன். ஐயோ எங்கள் செல்ல பொண்ணு குளிர்தா? சாப்பிட்டியா? இப்போ க கக்கா பண்ண கூட போக முடியாதே நீ. அவர் டைமிங் காலையில் ஒரு தடவை லெட்டின் பாத்ரூமு, மத்தியானம் ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம், கம்பல்சரி மூணு வேளையும் டாய்லெட் பண்ணிடுவார்.
அம்மாடி.
இன்னும் மழையாக ஊற்றுதே, என்ன பண்ணுறது? வாடி வாடி, குளிர்தா? வா, உன்னை பிடிச்சி அங்கே கட்டுற வா. உள்ளே போடா தம்பி.
யா.